அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில், அதாவது நீங்கள் பயணம் வலிக்கிட்டுவீங்க, இனி வந்து விடுமுறை காலங்கள், இதில் வந்து இடம்பெறுகின்ற ஒரு சுவாரஸ்யமான விஷயம் அல்லது ஒரு கவலையான விஷயத்தை பற்றி இந்த வீடியோவில் பேச போகிறோம். நீங்களும் அப்படி அனுபவப்பட்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. முடிஞ்ச வரை புதிதாக சேனலுக்கு வருவாங்க, என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி தான் நான் போடுற பகிர்வுகள் உங்களை நாடி வரும். அதாவது எல்லாருமே ஐரோப்பா நாடுகள்லேருந்து இலங்கைக்கு போவீங்க, அல்லது வந்து இந்த கனடா போவீங்க, அல்லது வேறு வேறு நாடுகளுக்கு போவீங்க, அல்லது இலங்கை இருப்பவர்கள் வெளிநாடுக்கு வருவீங்க. இப்படி நிறைய பேர் வந்து இந்த விடுமுறைக்காக ஒவ்வொரு இடம் போகின்ற விஷயங்கள் இருக்கிறது. இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எவ்வளோ கஷ்டங்கள், எவ்வளோ பெரிய யோசனைகள், எவ்வளோ ஒரு பெரிய ஒரு திட்டமிடல். இதற்காக இப்போ புலம்பெயர் தேசங்கள், ஐரோப்பிய நாடுகள் இருப்பவர்கள் எல்லாம் இது ஒரு பெரிய ஒரு திட்டமிடலாகத்தான் அவர்கள் இதை பார்ப்பார்கள். ஸோ அவ்வளவுக்கு பண பிரச்சனையிலிருந்து அங்கே போகின்ற பொழுது எவ்வளோ காலம் நிற்க போகிறோம், அதுக்கான பொருளாதார எவ்வளோ பிரச்சனை, எவ்வளோ காசு தேவை, இதை வந்து காசை நாங்கள் எப்படி வந்து சமாளிக்கிறது, இப்படியான நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் யோசிக்கின்ற விடயங்கள் இருக்கிறது. அவ்வளவு கஷ்டப்பட்டு பணங்களை சேகரித்து இங்கேருந்து ஊருக்கு போவாங்க. நார்மலாக தாயகமாக இருக்கலாம், அல்லது வந்து தமிழகம் இந்தியாவாக இருக்கலாம். ரெண்டு பக்கம் போகிறவர்கள் இருக்கிறார்கள். இதில் என்ன நடக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் எங்களுடைய நபர்கள், எங்களுடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், நண்பர்கள், இது நிறைய பேர் இப்போ வந்து அநேகமானவர்கள் ஒரு 100க்கு 70% மக்கள் வந்து ஒருவர் விடுமுறைக்கு போகிறேன்னு சொன்னால் சொல்றது இல்லை, ரகசியமாக போயிடுறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னொருவர் வந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடுப்பு கொண்டு போங்க, விஸ்கி கொண்டு போங்க, பிராண்டி கொண்டு போங்க, வொட்கா கொண்டு போங்க, ஆல்கஹால் கொண்டு போங்க, அல்லது வந்து நாங்கள் ஏதாவது சாப்பாடு சாமான் வாங்கி தரோம் கொண்டு போங்க, இப்படி என்று சொல்லி நிறைய ஒரு பிரச்சனை இப்போ ஐரோப்பா நாடுகளில் வந்து இருக்கிறது. அது தொடர்ச்சியாக நீண்ட காலமாக இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் ஒரு காலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு பொடியங்களாக இருக்கிறவங்க வந்து பொடியங்கள் எல்லாருமா ஒருவர் வலிக்கிறாருன்னு சொன்னால் அந்த பொடியங்கள் எல்லாருமா சேர்ந்து அவருக்கு டிக்கெட் காசு போட்டு கொடுப்பாங்க. அப்போ டிக்கெட் காசை போட்டு கொடுத்தாங்கன்னு சொன்னால் பொருட்களை வாங்கி கொடுத்து ஏதாவது செய்வாங்க. அப்போ நாங்கள் பேலன்ஸ் பண்ணி கொண்டு தான் போவாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் எல்லாருமே தங்களுடைய சொந்த காசுகளில் தான் விடுமுறைக்காக ஊருக்கு போகின்ற விஷயங்கள் இருக்கிறது. இதில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒரு சொந்தக்காரங்கள், இப்போ ஒரு அக்கா, அண்ணா, தம்பி, தங்கச்சி இடம் யாரிடமாவது நாங்கள் இப்படி நாங்கள் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் உடனடியாக அவர்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால், ஓகே நான் ஒரு கிலோ சாமான் கொண்டு வந்து தரவா, நீங்கள் கொண்டு போகிறீங்களா, அல்ல ஓகே நான் 1 கிலோ சாமான் தரவா கொண்டு போகிறீங்களா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. நெருங்கிய சொந்தக்காரங்களாக இருக்கின்ற போது சரி ஓகே கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி நாங்களும் வேறு வழி இல்லாமல் கொண்டு வாங்கன்னு சொல்லி சொல்லுவோம். சொல்லி அவர் என்ன செய்வார்னு சொன்னால் 3 கிலோ, 4 கிலோ, 5 கிலோ சாமானை கொண்டு வந்துடுவார்கள். அவர் கொண்டு வந்துட்டு ஒரு சொல்லுவாங்க, அண்ணா உங்களுக்கு பேரம் கூடனா நீங்கள் விட்டுட்டு போங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையும் சொல்லிட்டு போனால் ஒரு தடவை சாமானை கொண்டு வா அப்படின்னு சொல்லி போட்டு அவரிடம் வந்து அந்த சாமானை கொண்டு போய் இயலாது அப்படின்னு சொல்லுகின்ற விஷயம் வந்து கஷ்டமான விஷயம். அப்போ கொண்டு வரவரும் வந்து யோசிக்கணும், சரி அவங்க ஒரு குடும்பக்காரராக போகிறவர்கள் அல்லது வந்து ஒரு தனி மனிதராக போகிறோம், அவருக்கும் வந்து ஒரு அங்கே ஒரு குடும்பம் இருக்கும், அங்கே ஒரு சொந்தக்காரங்க இருப்பாங்க, அவருக்கும் வந்து வேண்டிய அளவு பொருட்கள் கொண்டு போவார். இவ்வளோ காலத்துக்கு பிறகு ஒரு நபர் போகின்ற பொழுது என்னென்ன பொருட்கள் அவருக்கு தேவையோ அவர் அதை வாங்கி கொண்டு போகணும். அப்போ இதையெல்லாம் வந்து சிலர் யோசிக்கிறது இல்லை. அவர்களை பொறுத்தவரையில் என்னுடைய பொருளை வந்து நான் கொண்டு வர்றதை வந்து கொண்டு போகணும். இதிலும் வந்து என்ன ஒரு எள்ளி நகையான விஷயம் அல்லது ஒரு கேலிக்கூத்தான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த அல்கஹால் பிரச்சனை. இப்போ ஒரு நபர் ஒரு குடும்பத்தில் போமே, ஒரு 5 பேர் போகிறோம்னு வைங்களேன். 5 பேருன்னு சொன்னால் 5 பேருக்கு ஒரு ஆளுக்கு 2 போத்தல் அல்கோல் கொண்டு போகலாம்னு வைப்போம். 2 கோல் அல்கோல் கொண்டு போகலாம்னு சொன்னால் நெருங்கிய நண்பர்கள் எல்லாருமே வந்து 2 போத்தல் 3 போத்தல் அல்கோலை வேணி வந்து கொண்டு வந்தால் அது கொண்டு அந்த ஒருத்தன் விடுமுறைக்காக ஊருக்கு போகிறவனுக்கு அவனுக்கு சொந்தம் இல்லையா, மாமன் மச்சான் இல்லையா, அக்கா அண்ணா தம்பி தங்கச்சி இல்லையா, அவங்களுக்கு ஒருத்தர் வந்து ஒரு அல்கோல் கொண்டு வா, தங்களுக்கு ஒரு பாட்டிக்கு வேணுமான்னு கேட்குறதா அப்படின்னு யோசிக்கிறதில்ல. அவன் என்ன செய்வான், இவங்க எல்லாத்தையும் பண்ணி பொதியில வச்சு கொண்டு போயிட்டு அங்கால போய் டியூட்டி ஃப்ரீ ஷாப்பிலேயோ அல்லது வந்து இலங்கையில இறங்கி அங்கே அநியாய காசை கொடுத்து அங்கே வேண்டி கொண்டு போன்ற நிலைமை இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன, இந்த அல்கஹால் பிரச்சனை நிறைய பெரிய பிரச்சனை என்னன்னு சொன்னால், அல்கோலை நீங்கள் கொண்டு போகிறது பிரச்சனை கிடையாது. அல்கோலை நீங்கள் கொண்டு போகின்ற பொழுது அல்கோஹால் இப்போ இங்கே இப்போ ஐரோப்பிய நாடுகள்லையோ அல்ல வெளிநாடுகளில் இருக்கிற ஏர்போர்ட்டில் விட்டுருவாங்க கொண்டு போகிறது சரின்னு சொல்லி. ஆனால் நான் இலங்கையை பொறுத்தவரையில் இலங்கையில் நீங்கள் இறங்கி பாஸ்போர்ட் வந்து இமிக்ரேஷன் முடிச்சு வர்றதுக்கு இடையில அங்கே பேக்கில் வந்து அங்கே நிற்கிறவங்க எடுத்து வச்சிருப்பாங்க. நீங்கள் வந்தோடனே உங்களோட சேர்ந்து பார்த்தா அவங்களுக்கு 5-10 ரூபா சரி தங்கள் அவங்களுடைய குடும்ப கஷ்டத்துக்காக வேலை செய்கிறாங்க. ஆனால் அதுக்குள்ள வந்து வேலை செய்கிறவங்க வந்து ஒரு சில நேரங்களில் வந்து துவா, அதாவது வந்து என்ன சொல்றது, சுங்க பரிசோதனை திணைக்களம் வந்து அங்கே நிற்பாங்க. நின்றாங்கன்னு சொன்னால் அவங்க வாங்கன்னு சொல்லி கூட்டி கொண்டு போய் அதுக்குள்ள என்னென்ன எத்தனை விஸ்கி போதும் கிடக்கு, அதில் 2 3 1 2 கேட்டாங்கன்னு சொன்னால் வேற வழியில கொடுத்துட்டு நாங்களும் வெளியே போக பார்ப்போம். அப்போ நாங்கள் உறவினர்கள் சொந்தக்காரங்க தருகின்ற விஸ்கி போதில் நாங்கள் 1 2 எடுத்து கொடுத்துட்டோம்னு சொன்னால் நாங்கள் களவு எடுத்துட்டோம், நாங்கள் களவெடுத்து யாருக்கும் கொடுத்துட்டோம், அல்லது நாங்கள் அதை வந்து வித்துட்டோம். இப்படியான கேவலமாக பேசுகின்ற வார்த்தை பிரயோகங்களும் வந்து நிறைய பேர் வந்து செய்கிறது வந்து மேல கவலைக்குரிய ஒரு விஷயமாக தான் இருக்குது. இது நிறைய இடங்கள் நடக்கிற விஷயம். இதுல இன்னும் கவலையான விஷயம் என்னன்னு சொன்னா, இப்ப நாங்கள் ஒருவர் விடுமுறைக்கு ஊருக்கு போறோம், விடுமுறைக்கு பொருட்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி சொன்னா, எங்களுடைய பொருட்களை வந்து சில நேரங்களில் வந்து பார்சல் சர்வீஸில் வந்து போட்டுட்டு வேறு யார்ட்டையும் பொருட்களை வந்து கொண்டு போக வேண்டிய ஒரு கட்டாயத்தினுடைய நிமித்தத்தில் வந்து இங்கே நிறைய சகோதர சகோதரிகள் இருக்கிறாங்க அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ சில நேரங்களில் இந்த பணங்கள் போகின்றவருக்கு காசுகள் தேவையாக இருக்கும். அப்போ காசு வந்து நண்பர்கள் உறவினர்கள் தெரிஞ்சவங்களிடம் வந்து இந்த காசுகள் வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ காசுகள் வாங்குகின்ற பொழுது என்ன எனக்கு நடக்கும்னு சொன்னால், அந்த காசு வாங்கினவர்கள் எல்லாருமே வந்து மினிமம் குறைஞ்சது வந்து 2 கிலோ சாமானாவது கொடுக்காம விடவே மாட்டார்கள். 2 கிலோ சாமான்வாங்க, அதுக்குள்ள வந்து கூட குறைய சாமான் கொண்டு வந்து தருவாங்க. என்ன சாமான் கொண்டு வந்து தருவாங்கன்னு தெரியாது, உடைச்சும் பார்க்க முடியாது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிக்கிறேன், அதாவது வந்து இங்கே சாமான் கொண்டு வந்து தருவார்கள், ஏதாவது போதைப் பொருள் தந்தார்கள்னு சொன்னால் அது நாங்கள் சுங்க பரிசோதனை திணைக்களம் எங்களை கண்ட்ரோல் பண்ணுகின்ற பொழுது அதுக்குள்ள ஏதாவது இருந்து மாட்டினா நாங்கள் திருப்பி நாங்கள் சிறை கைதியாக வேணும், ஜெயிலுக்கு போகணும், இப்படியான நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கிற விஷயம் வந்து இருக்கிறத. நான் இதை வந்து நிறைய பேர் வந்து யாருமே புரிஞ்சு கொள்றது என்னன்னு சொன்னா, அவர்களை பொறுத்தவரையில அவர்களுடைய பொருட்களை வந்து நாங்கள் கொண்டு போக வேண்டும் என்பதை வந்து மிக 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 உறுதியாக இருக்கிறாங்களே ஒழிய, மற்றவனுக்கு என்ன கஷ்டம், அவன் என்ன பிரச்சனையில போறான், அவனுக்கு நாளைக்கு ஒரு பிரச்சனையாகி அவனை ஜெயிலில் போலீஸ் பிடிச்சி ஜெயிலில் போட்டால் அதை யார் எடுக்கிறது, இதெல்லாமே வந்து இங்கே யாருமே யோசிக்கிற விடயம் இல்லை. நிறைய பேர் வந்து இந்த இப்படியான தப்புகளை தான் செய்வாங்க. எல்லாரையும் பொறுத்தவரையிலும் என்ன, எப்படியாவது தங்களுடைய பொருட்களை கொண்டு போகணும் என்றதில் வந்து குறியா இருக்கிறாங்க. அதிலும் வந்து இன்னும் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னன்னு சொன்னா, தனிநபராக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட அளவு பணம் தான் நாங்கள் கொண்டு போகலாம் அப்படின்ற ஒரு அளவு இருக்கிறது. அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா சிலரெல்லாம் வந்து ஐரோப்பிய நாடு சொன்னால் ஈரோவில், லண்டன்டா பவுன்ஸில், கனடாவில்னு சொன்னால் டொலர்ஸில் தந்துடுவாங்க, தங்களுடைய காசையும் கொண்டு போங்கன்னு சொல்லி. இப்போ வேறு வழி இல்லாமல் எல்லா காசுகளும் கொண்டு போக வேண்டிய நிர்பந்தத்துக்கும் வந்து அவங்க வந்து வருகிறது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒருத்தர் வந்து சந்தோஷமாக விடுமுறைக்கு இலங்கைக்கோ அல்லது இந்தியாவுக்கோ போகிறார்கள்னு சொன்னா, இப்படிப்பட்ட ஒரு நபர்கள் ஒரு சிலர் செய்கின்ற இப்படியான வீரியங்களால வந்து வேற வழியே இல்லாம அவங்களுடைய அந்த விடுமுறை கழிக்க செல்கின்ற நாட்கள் கூட சிறை வாழ்க்கையாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கவலைக்குரிய விஷயமா இருக்கு. சிலர் வந்து காசுகளை கூட தந்தா அவர்களுடைய காசை கொண்டு போனா இவர்களுடைய செலவுக்கு வந்து இவர்கள் பணம் கொண்டு போக முடியாது என்று சொன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு காசு தான் ஏர்போர்ட்டுக்குள்ளால கொண்டு போக முடியும். அப்ப தங்களுடைய காசு எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களுடைய காசை கொண்டு போக வேண்டிய நிலைமையும் வந்து இருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம். நிறைய பேர் இதை புரிஞ்சு கொள்றது இல்லை. இந்த அண்மை காலங்களா இந்த விடுமுறையால இருக்கிற பொழுது, அதுவும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளைட்டுகள் பிரச்சனை, இப்போ ஐரோப்பா நாடுகள் இருக்கிறவங்க அநேகமான எங்களோட சகோதர சகோதரிகள் கட்டார் ஃப்ளைட்லாம் போடுவாங்க. கட்டாருக்குள்ள ஃப்ளைட் இறங்குதா இல்லையா, ஃப்ளைட் போகுதா, என்ன நடக்குதா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நாங்கள் உங்களுக்கு காசு தந்தோம் அல்லது நாங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செஞ்சோம், எங்களுடைய பொருட்களை நீங்கள் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கின்றவங்க தான் இன்றைக்கு வந்து நிறைய பேர் இருக்கிறாங்க. இது வந்து இப்போ பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இதனால இப்போ இருக்கிற நிறைய சகோதர சகோதரி என்ன செய்யணும்னா சொல்லாம போயிடுறது, யாருக்குமே சொல்றது இல்லை. நான் சொன்னா தானே பிரச்சனை, எங்கட பாட்டுன்னு நாங்கள் சொல்லாமல் எங்கட பாட்டில் வலிக்கிட்டு போயிட்டோம்னு சொன்னா பிரச்சனையே இல்லை, யாருக்குமே சொல்றது. திருப்பி அங்கே ஊர்ல யாராவது கண்டு கால் பண்ணி சொன்னா தான் ஓகே அங்கே வந்து நிற்கிறாங்கன்னு சொல்லி. இல்லை, இன்னும் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்ன, இப்போ நான் இங்கேருந்து பொருட்களை கொண்டு போகிறது பிரச்சனை கிடையாது. அதே மாதிரி அங்கேருந்து திருப்பி பொருட்கள் கொண்டு வரணும். அங்கேருந்து பொருட்கள் கொண்டு வந்தா இங்கே பொருட்கள் தந்தவையோ அல்ல அங்கேருந்து பொருட்கள் தந்தவையோ என்ன செய்யணும்னு சொன்னா அவைக்கு நாங்கள் அதை கொண்டு வீடு தேடி தான் கொடுக்கணும் இல்லையா, வந்து இப்போ எடுக்க மாட்டேன். அதே மாதிரி இலங்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை நான் கொண்டு போறோம்னு சொன்னா இங்கேருந்து வெளிநாட்டுல போறவன் தான் அவன் வீடு தேடி அந்த பொருளை கொண்டே கொடுக்கணும். அல்ல அந்த வீட்டுக்கிட்ட ஒரு சந்தியை போய் நின்று கால் பண்ணணும், வாங்க இந்த பொருளை நான் கொண்டு வந்திருக்கோம் அந்த எடுங்கன்னு சொல்லி. என்ன சொன்னா அவர்களை பொறுத்தவரையில இருந்த இடையில யாராவது கொண்டு வந்து தரணும், வெளிநாட்டுல இருந்து யாராவது கொண்டு வந்து தரணும். கொண்டு வந்தா என்ன, கொடுத்து விட்டவைக்கு நன்றி சொல்லுவினம், இடையில கொண்டு வந்தவனுக்கு நன்றியும் இல்லை, அவன் என்ன கஷ்டப்பட்டு கொண்டு வந்தானும் இல்லை, அது என்ன பிரச்சனைப்பட்டான்னு யோசிக்கிறது இல்லை. அவையை பொறுத்தவரையில தங்களுடைய பொருட்கள் வந்து விட்டது அவ்வளவுதான் அப்படின்னு யோசிப்பாங்களே ஒழிய மற்றபடி எதையுமே யோசிக்க மாட்டாங்க. இந்த இடத்துல நடுவுல நீங்க நின்று கஷ்டப்பட்டு இவ்வளவு கஷ்டப்பட்டு இந்த பொருட்களை கொண்டு போய் கொண்டு வருவதனால என்ன நடக்குதுன்னு சொன்னா உங்களுக்கு வந்து இழப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்கிறதே ஒழிய இதனால் ஒரு வருமானம் இருக்கிறதா, ஒரு நன்மை சொல்றாங்களா, ஒரு சொந்தக்காரங்கள், ஒரு உறவினர்கள், ஒரு நண்பர்கள் உங்களுக்கு நன்மை சொல்றாங்கன்னு சொன்னா அதுவும் இல்லை, உங்களை வந்து கேவலப்படுத்துவாங்க. சில நேரம் நீங்கள் இதை கொண்டு போக மாட்டேன்னு சொல்லி பாருங்களேன், நாலு பேருக்கு கால் பண்ணி சொல்லி விட்றாங்க, ஐயோ அவன் இலங்கைக்கு போயினமா, இவ்வளோ அஞ்சு பேர் ஆறு பேர் குடும்பத்தில் போயினோம், ஒரு 2 கிலோ சாமான் கொண்டு போய் சொன்னா அவன் கொண்டு போக மாட்டேன், சினிமா காட்டினான். அவனுக்கு வந்து அவன் ஒரு திருமணம் முடிச்ச ஆணாக இருந்தா இல்லை ஒரு பெண்ணாக இருந்தா குடும்பமாக இருந்தா அவன் கணவன் வீட்டு பக்கத்தை சாமான் போகணும், மனைவி வீட்டு பக்கத்தை ஒன்று கொண்டு போகணும். அப்போ ரெண்டு பக்கத்தையும் சமமாக பார்த்து தான் அவங்க பொருட்கள் கொண்டு போகணும். இதில் நீங்கள் எல்லாருமே வந்து அவங்களோட வீட்டை கொண்டு வந்து கொடுத்தா இதனால அவன் வந்து தன்னுடைய குடும்பத்தில் ஒரு குடும்பமாக போன்றவங்க வந்து கணவன் வீட்டு பக்கத்துலையும் மனைவி வீட்டு பக்கத்துலையும் அவங்கள அசிங்கப்பட வேண்டிய நிலைமையும் வந்து உண்மையில இருக்கு. இதை வந்து நிறைய பேர் புரிஞ்சு கொள்றதுல தங்க வீட்டு சாமான், தங்களுடைய சொந்தக்காரருடைய சாமான், அவங்களோட பொருட்களை வந்து கொண்டு போனா காணும் அப்படின்னு நினைக்கிறாங்களே ஒழிய மற்றவனை பற்றி நினைக்கிறதே இல்லை. தயவு செஞ்சு கொஞ்சமாச்சும் திருந்துங்க. வேணும்னு சொன்னா நீங்க போகின்ற பொழுது பயம் மூடிக்கொண்டு போற மாதிரி மற்றவனுக்கும் வந்து நிம்மதியாக போய் வர விடணும். இதை விட்டு நீங்க பொருளை கொண்டு வா, அதை கொண்டு வா, இதை கொண்டு வான்னு சொல்றது உண்மையில கஷ்டமான ஒரு விஷயம், வேதனையான ஒரு விஷயம். எப்படியான விஷயங்களை செய்பவர்கள் தயவு செய்து நிறுத்திக் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.